வணக்கம் நண்பர்களே. நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா, காலை படிக்கிறது நல்லதா இல்ல இரவு படிக்கிறது நல்லதா? இந்த வீடியோல நான் உங்களுக்கு சயின்ஸா ப்ரூவ் பண்ணப்பட்ட ஃபேக்ட்ஸ் சொல்ல போறேன். நீங்க இதை தெரிஞ்சுக்கிட்டா உங்க மார்க்ஸ் நிச்சயமா இம்ப்ரூவ் ஆகும். இந்த வீடியோல நீங்க கத்துக்க போறது, உங்க பிரெயின் எப்போ பீக் பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்கும், மார்னிங் ஸ்டடிக்கும் நைட் ஸ்டடிக்கும் என்ன டிஃபரன்ஸ், உங்களுக்கு எந்த டைம் சூட் ஆகும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, மெமரி
ரிட்டென்ஷனுக்கு சிறந்த டைம் எது?
சரி நண்பர்களே, முதல்ல நாம circadian rhythmனு ஒரு விஷயத்தை பத்தி பேசலாம். இது என்னன்னு கேக்குறீங்களா? நம்ம பாடியில ஒரு நேச்சுரல் கிளாக் இருக்கு. அது இருபத்தி நான்கு ஹவர்ஸ் சைக்கிள்ல ஒர்க் பண்ணும். இந்த பயாலஜிக்கல் கிளாக்கை நம்ம அலர்ட்னஸ், கான்சென்ட்ரேஷன், மெமரி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. லேட்டஸ்ட் ரிசர்ச் அக்கார்டிங் டு நம்ம காக்னிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் மூணு பீக் டைம்ஸ்ல மேக்சிமமா இருக்கும். காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரைக்கும், பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரைக்கும், சாயங்காலம் ஆறு மணி முதல் எட்டு மணி வரைக்கும். இதுல மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, ஆஃப்டர்நூன் ஒரு மணி முப்பது நிமிடம் பிஎம்ல தான் நம்ம பிரெயின் பீக் பர்ஃபார்மன்ஸ்ல இருக்கும் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு. இப்போ மார்னிங் ஸ்டடியோட பெனிஃபிட்ஸ் ஐ பார்க்கலாம். நம் பாடி உடலின் வெப்பநிலை காலையில் படிப்படியாக உயரும். இதோட டைரக்ட் கனெக்ஷன் இருக்கு நம்ம ஒர்க்கிங் மெமரி, அலர்ட்னஸ், கான்சென்ட்ரேஷனோட. ரிசர்ச் ப்ரூவ் பண்ணுது, காலை பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரைக்கும் டிஃபிகல்ட் அனலிட்டிக்கல் டாஸ்க்ஸ்க்கு மோஸ்ட் சூட்டபிள். காலை நேரத்தில் நீங்க படிச்சா டிஸ்ட்ரக்ஷன் குறைவா இருக்கும். ஃப்ரெஷ் மைண்ட்ல கான்செப்ட் கிளியரா புரியும். காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம் சால்விங் ஈஸியா இருக்கும்.
மேத்தமேட்டிக்ஸ், Physics மாதிரி லாஜிக்கல் சப்ஜெக்ட்ஸுக்கு பர்ஃபெக்ட்.
பட் ஒரு முக்கியமான விஷயம், எட்டு முப்பது ஏஎம்க்கு முன்னாடி படிக்க ட்ரை பண்ணாதீங்க. காரணம், அப்போ நம்ம பிரெயின் இன்னும் ஃபுல்லி ஆக்டிவ் ஆகல. இப்போ நைட் ஸ்டடி அட்வான்டேஜஸ் பார்க்கலாம். சாயங்காலம் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் நம்ம பிரெயின்ல கிரியேட்டிவ் திங்கிங் பீக்ல இருக்கும். இந்த டைம்ல லிட்ரரி சப்ஜெக்ட்ஸ் நல்லா கிராஸ்ப் ஆகும். கிரியேட்டிவ் ரைட்டிங், எஸ்ஏஸ் எழுத perfect time. Strategic thinking develop ஆகும். ப்ரீவியஸ்லி லேர்ன் கான்செப்ட்ஸை கனெக்ட் பண்ண ஈஸி. நைட் ஸ்டடியோட பிக்கெஸ்ட் அட்வான்டேஜ் memory consolidation. நீங்க இரவு படிச்ச இன்ஃபர்மேஷன் ஸ்லீப்ல லாங் டேர்ம் மெமரியில ஸ்டோர் ஆகும். இதுக்கு R E M sleep cycle responsible. Research shows எக்ஸாம்க்கு இரண்டு முதல் நான்கு ஹவர்ஸ் முன்னாடி இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் ரிவைஸ் பண்ணுங்க. அது மோஸ்ட் எஃபெக்டிவ் ரிட்டென்ஷனுக்கு.
இப்போ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்ட், உங்க குரோனோடைப் கண்டுபிடிக்கிறது.
Latest study according to college ஸ்டூடெண்ட்ஸ்ல
Forty four point four percent intermediate type any டைமில் படிக்கலாம். Thirty six point three percent morning type early birds. Nineteen point three percent evening type night owls. உங்க chronotype ஐடென்டிஃபை பண்ண ஒரு சிம்பிள் டெஸ்ட்.
வெண்டே நாள் நேச்சுரலி எந்த நேரம் எழுந்திருப்பீங்க?
எந்த டைம்ல மோஸ்ட் எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணுவீங்க? கஷ்டமான டாஸ்க்ஸ் எப்போ ஈஸியா கம்ப்ளீட் பண்ண முடியும்? இதுக்கான ஆன்சர்ஸ் பேஸ் பண்ணி நீங்களே டிசைட் பண்ணலாம். இப்போ ப்ராக்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் பார்க்கலாம் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸுக்கு. Mathematics and science, morning nine to eleven A M, new concepts learning.
Afternoon two to four P M, problem solving practice.
Evening six to eight P M, revision and doubt clearing, languages and literature. Morning, grammar rules, vocabulary. Evening, creative writing, essay practice. Night, reading comprehension. Memory based subjects, history, biology, evening study plus proper sleep equals maximum retention. Morning revision before exams.
Universal tips.
twenty-five minute study sessions with five minute breaks, Pomodoro technique. Active recall instead of passive reading. Spaced repetition, one day, three days, seven days, fourteen days, interval revise. Common mistakes avoid பண்ணுங்க. Very early morning before eight thirty A M. Force பண்ணி படிக்காதீங்க. உங்க நேச்சுரல் ரிதம்க்கு எதிராக ஒர்க் பண்ணாதீங்க.
ஸ்லீப் காம்ப்ரமைஸ் பண்ணி லேட் நைட் ஸ்டடி பண்ணாதீங்க. கெஃபின்
ஹேபிட் டெவலப் பண்ணாதீங்க. Remember, quality over quantity. Two hours focused study greater than five hours distracted study. So நண்பர்களே, கன்க்ளூஷன் என்னன்னா, மார்னிங் வர்சஸ் நைட்னு அப்சல்யூட் ஆன்சர் இல்லை. உங்க individual chronotype, subject type, life style ஃபேக்டர்ஸ்னு base பண்ணி டிசைட் பண்ணணும். Key takeaway: listen to your body, experiment பண்ணுங்க and find your optimal study time.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அடிச்சிடுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க, நீங்க மார்னிங் பர்சனா இல்ல நைட் பர்சனா? உங்க ஸ்டடி ஸ்கெடுவல் எப்படி இருக்கு?
அடுத்த வீடியோல மெமரி.